தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வின் நிலைகளை உறுதிப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறீரே, நன்றியப்பா. அரவணைத்து ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. புதிய திட்டங்களை, புதிய ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்வில், குடும்பத்தில் வைத்திருக்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை வெளிப்படுத்த, ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்த கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. நீர் பெரியவர், உயர்ந்தவர், உன்னதமான தெய்வம் என்று அறிக்கையிட்டு வாழ்வாக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. நீரே எங்கள் வாழ்விலே முன் செல்கிறவராய், பாதை காட்டுகிறவராய், ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் அப்பா இந்த நாள் முழுவதும் உயர்த்தி நீரே, நன்றி. இந்த இரவை ஆசீர்வதியுங்க, இந்த இரவை பொறுப்பெடுங்க. இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு ஆசீர்வாதமாய் மாறட்டும். உம்முடைய அன்பின் திட்டங்களை புரிந்து கொள்ளுகிற, ஆசீர்வாதமான காரியங்களை வெளிப்படுத்துகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை உணர இரவிலே கனவின் வழியாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.